என் பேர் சங்கீதா. நாங்க கேபி பார்க்ல இருந்து வந்திருக்கோம்.
நீங்க எந்த பிளாக்ல இருக்கீங்க, அங்க எப்படி அடிப்படை பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லுங்க. எவ்வளவு நாள் ஆச்சு, அதுக்கு மேல எங்க இருந்தீங்க?
நாங்க அங்கேதான் இருக்கோம், கேபி பார்க்லயே தான் இருக்கோம். இப்ப அதை இடிச்சிட்டு கட்டி கொடுத்த கொடுத்துருக்காங்க.
முன்னால எத்தனை வீடுகள் இருந்தது? ஜி பிளஸ் டூ இருந்தீங்களா? இப்ப எத்தனை மாடி இருக்கு?
ஃபர்ஸ்ட் நாலு அடுக்குல தான் இருந்தோம். இப்போ ஒன்பது அடுக்கு பதினோரு அடுக்கு கட்டிட்டாங்க. பதினோரு அடுக்கு கட்டினதுனால எங்களுக்கு எதுவும் வாய்ப்பு இல்லை. எங்க பையனை கூட ஏழு மாடியில இருந்து தூக்கி போட்டாங்க. எதுவும் வசதி இல்லை. அதனால ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. எனக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன். ரொம்ப மன கஷ்டம் தான் எனக்கு. அது யாரோ கவர்மெண்ட் வந்து எதுவும் உதவி செய்யல. எல்லாத்துக்கும் மனு கொடுத்தேன், யாருமே கண்டுக்கல. ஏழு மாசம் ஆயிடுச்சு. ஏழாவது மாடியில இருந்து தூக்கி போட்டாங்க. இருபத்தி எட்டு வயசு பையனை தடுப்பு இல்லாம தூக்கி போட்டாங்க.
அந்த தடுப்பு இல்லாம
ரொம்ப எங்க இருக்கிறவங்க கொண்டாந்து வர விட்டாங்க. அதுல எதுவும் கேள்வி முறை கிடையாது. நாலு அடுக்குல நல்லா இருந்தோம். இப்போ ஒன்பது அடுக்கு பதினோரு அடுக்கு கட்டினவங்க வெளியில இருந்து வந்தவங்க. பழைய இடத்துல இருந்து கொஞ்சம் நிம்மதியா வாழ்ந்திருந்தோம். இப்போ எங்க இருக்கிறவங்களும் வந்துட்டாங்க. அதனால எதுவுமே கேட்க மாட்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொன்னாலும் எதுவும் கேக்குறமா போமான்றாங்க. வர டைமுக்குலாம் அந்த இந்த மாதிரி குடிச்சுக்கின்னு பெண்கள் வர முடியல, நடக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. ஒரு எட்டு மணி ஆயிட்டா எதுவுமே எங்களுக்கு எதுவும் உதவி செய்ய மாட்றாங்க, வர மாட்றாங்க. கவன குறைவு கம்மி. குழந்தை இறந்தது நான் போய் போய் சொல்றேன், எதுவுமே கேட்க மாட்றாங்க சார். அவங்க ஃபர்ஸ்ட் இருந்தோம் நல்ல மாதிரியா தான் இருந்தோம், கவனமா இருந்தோம். நாலு வீடு இருந்தது, பாதுகாப்போட இருந்தது. ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு வருவோம். இறங்காங்கட்டியே புடிச்சிருவாங்க ஆளை ஆளை கூட. இப்போ ஒன்பது மாடி பதினோரு அடுக்குல எங்களுக்கு ரொம்ப சரியா வாய்ப்பே இல்லை சார்.
அவங்களுடைய மகள் வந்து அவர் தடுப்பு இல்லாம இருக்கும் அந்த இடங்கள்ல. கேபி பார்க் நீங்க போயிருந்தீங்க, நிறைய பேருக்கு தெரியும். வாய்ப்பு இருந்தீங்கன்னா போய் பாருங்க. ஜன்னல்ல வந்து பெரிய அளவுல தடுப்பு எதுவுமே இருக்காது, கம்பிகள் வலைகள் எதுவுமே இருக்காது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தள்ளி விடப்பட்டதா கீழே விழுந்ததா நிறைய அங்க இருக்கு. ஒரு பாதுகாப்பற்ற இடத்துல ஒரு தவறு விழுந்ததாவோ ஒரு தள்ளி விட்டதாவோ ஒரு பிரச்சனையா ஒரு மர்மமான இறப்பாவே அந்த பையனோட இறப்பு இருக்கு.
அவனா அவனா உயிரத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
அதுக்காக அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
செவரு தொட்டா கூட அவன் வந்து கை கழுவுற பையன் அவன்.
ம்.
அவன் உயிரத்துக்கே கிடையாது. எல்லாருமே வந்து கூட பார்த்தாங்க, எல்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி நல்ல பையன் சொல்லிட்டு யாருக்கிட்டையும் பேச மாட்டா கொல்ல மாட்டான்னு. அப்ப கூட அவங்க எதுவுமே ஆக்ஷன் எடுக்கல சார். அவங்க.
கணேசன் சார், அந்த விபத்து நடந்தது.
ஆம், ஆறாம் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்தது அந்த விஷயம் என்னன்னா, லிஃப்ட் பாதியில இடிச்சு. பத்தாம் மாடியில நாங்க இருக்கோம். உம், பத்துக்கும் எட்டுக்கும் நடுவுல இடிச்சு லிஃப்ட்.
ஆஹ் திறக்க முடியல, லிஃப்ட் ஓப்பன் ஆகல. அது வந்து லிஃப்ட் வெளியே நிற்கணும், வெளியே நின்று பாதியில ஓப்பன் பண்ணிட்டு பாதிக்கும் அந்த எட்டுக்கும் ஏழுக்கும் பாதியில நிக்குது. அவர் கீழே இறங்கு, வெளியில இறங்குன்னு சொல்றாரு. ஒரு முன் அளவுமே இல்ல லிஃப்ட்டுக்காரங்களுக்கு. எல்லாம் வயசானவங்க, ஆஹ் காலு நடக்க முடியாதவங்களை தான் வெளியில உட்கார வச்சிருக்காங்க. வெளியில உட்காருங்கன்னு வேற சொல்றாங்க. லிஃப்ட்ல இல்ல, அது பாதியில நிக்குதோ, அது கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லவும் அது இறங்கி இருக்காரு. அது அப்படியே இறங்கும் போது அப்படியே என்ன சொல்றது, அப்படியே கீழே மேல எகிரி இருக்கு லிஃப்ட். இறங்கி அப்படியே கீழே அது மீறிய விழுந்துட்டாரு, லிஃப்ட் மீறிய விழுந்துட்டாரு. அது இல்ல பேச இல்ல எங்க அப்பாவுக்கு. ஆஹ் எங்க அடையாளமே தெரியாத அளவுக்கு ஆக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதாவது அங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடியிருப்பு இருக்கு. எல்லாம் அன்னன்னைக்கு உழைக்கிறவங்க. எங்க குடும்பமே எங்க மாமா நம்பிதான் இருந்துச்சு. அவர் தான் எல்லாமே, எங்க வாழ்வாதாரமே அவர் தான். ஆனா வந்து இன்னமும் அது நடந்ததுக்கு அப்புறமா அங்க எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்னைக்கும் அந்த லிப்ட் நிக்குது. எந்த ஒரு அனுபவமும் இல்லாத வயசானவங்களை வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. சின்ன பிள்ளைங்க, கர்ப்பிணி பொண்ணுங்க, வயசானவங்க எல்லாம் இருக்கிறாங்க. நேத்து நைட்டு கூட பதினோராவது மாடியில நின்றுச்சு லிப்ட், நைட்டு பத்து மணிக்கு. அவ்வளவுதான். விடிய விடிய படி வழியா ஏறணும் இறங்கணும். நாலு மாடி இருக்க சொல்லியாவது ஈஸியா ஏறுவாங்க இறங்குவாங்க. பதினோரு மாடி, எட்டு மாடி, ஒன்பது மாடி. தண்ணிய பார்த்தா வெறும் அரை மணி நேரம் விடுவாங்க தண்ணி. தண்ணி காலையில எப்ப விடுவாங்கன்னு தெரியாது. அதுக்காண்டியே வேலைக்கு காத்து கிடக்கணும், தண்ணி எப்படா வரும் அப்படின்னு. வந்தா பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், அரை மணி நேரம். அரை மணி நேரத்தை தண்ணி பிடிச்சி அந்த நாள் ஃபுல்லா அந்த குடும்பத்தை நடத்தணும். எப்படி நடத்த முடியும்? இது மெயின் இடம், மெயின் இடத்துல இருக்காங்க. என்ன பண்றது? நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு கிடைச்ச நிலைமை இதுதான். இதை நாங்க ரொம்ப சொல்லியாச்சு. எங்க மாமா இறந்து இப்போதைக்கு ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆக போகுது. இன்னும் எந்த ஒரு நிவாரணமும் கிடையாது, எதுவும் கிடையாது. கரெக்டா அழகு அடிக்கிறாங்க. பாவம் எங்க எங்க அத்தைக்கு முடியாம போச்சு, அவ்வளவுதான். அவங்களும் போறாங்க. இது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு யாருக்கும் நடக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடியிருப்பு இருக்கிற அந்த இடம் நாலு லிப்ட் தான் பேரு. ஒரு லிப்ட் ஓடும், ஜென்ரேட்டர் பாக்ஸ் மாதிரி அப்படியே இருக்குது. மழை பெஞ்சாலும் ஆன் பண்ண முடியாது. குப்பை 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 அள்ளுறதுக்கு ஆளு கிடையாது அங்க. வெறும் சுகாதார கேடு தான் அங்க. பார்த்தா சொல்லுவாங்க மெயின் இடம், சென்னையோட மெயின் இடத்துல இருக்குது. அப்படித்தான் வந்து அமைச்சர்கள் போவாங்க, நகராட்சி மேயர் போவாங்க, எல்லாம் போவாங்க. அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க.
எங்களோட குடும்பத்தை வாழ்வாதாரம் அவர் தான், அவர் இறந்துட்டாரு. அதுக்கான எந்த நிவாரணமும் இந்த அரசாங்கம் செய்யல. அந்த நேரத்துக்கு வந்தாங்க, ஆள் ஆளுக்கு ஆதரவு சொன்னாங்க, நாங்க அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம் அப்படின்னு. இன்ன வரைக்கும் எதுவும் நடக்கல. இன்னும் நாங்க போராடிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய மக்களுக்கு இந்த பிரச்சனை நடந்துட்டா இருக்கு. லிப்ட் பிரச்சனைங்கிறது பெரிய பிரச்சனை. கீழே விழுந்து அவர் அடையாளமே தெரியல. மூளையே வெளியே வந்துச்சுங்க, மூளை வெளியே வந்துச்சுங்க. எந்த ஒரு நீ வந்து காப்பாத்தாம விட்டுருந்தா கூட ஃபயர் சர்வீஸோ போலீஸோ வந்து எடுத்து விட்டுருப்பாங்க. எந்த ஒரு முன்னனுபவமும் இல்லாதவங்களை லிப்ட் பண்ண வச்சு அவன் மேல உள்ள கதவை திறந்து இறங்கு இறங்குனவங்க பதட்டத்துல இறங்குனவங்க விழுந்து அவ்வளவுதான். அது ஒரு பெரிய விபத்து. அது இன்னும் நடந்துட்டு இருக்கு. இன்னும் கூட இப்ப இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா அது சர்வசாதாரணமா போச்சு. லிப்ட் நின்னுச்சா துற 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 இறங்கு இறங்கு. ஏன்னா வெளியில தெரிஞ்சிடக்கூடாது. வெளியில தெரிஞ்சா என்ன ஆகும்? இங்க இருக்கிற Contractor பிரச்சனை, அங்க இருக்கிற கவுன்சிலரு ஆளுங்கட்சிகளுக்கு பிரச்சனை, இன்னும் பிரச்சனை எல்லாம் வரும். அதனால வெளியில தெரியாம பாத்துவாங்க. எங்க மாமா இறந்ததே அவங்க அந்த நேரம் ஆளாளுக்கு வந்து பேசினாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. கஷ்டப்படுறப்ப நாங்க தான் வாழ்வாதாரம் இல்லாம நாங்க இருந்துட்டு இருக்கோம். இந்த பிரச்சனை அங்க நிறைய நடக்குது. லிப்ட் இருக்கிற எல்லா பில்டிங்கும் இதான் பிரச்சனை. லிப்ட் இருக்கிற பில்டிங் ஃபுல்லாவே நாலு லிப்ட் பேருக்கு தான் இருக்கும், ஆனா ஒரு லிப்ட் தான் ஓடும். ஆத்திர அவசரத்துக்கு கூட இறங்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நடக்குது.
அங்க பாத்தீங்கன்னா போதை பழக்கம் வந்து அதிகமா இருக்கு. அந்த போதை பழக்கம் யாரை பார்த்தாலும் தம்பின்னு சொன்னா அவன் மாமான்றான், அவன் அண்ணன் சொன்னா அவன் மச்சான்றான். சோ அது மாதிரி போயிட்டு இருக்கு. போதை பழக்கமே ஆயிட்டு இருக்கு. அங்க நடக்கவே முடியல. அங்க இருக்க எல்லாமே அந்த குடிச்சிட்டு அந்த கிளாஸ் எல்லாமே போட்டு உடைச்சிட்டு, பாட்டில போட்டு உடைச்சிட்டு அங்க நிறைய அட்டுழியம் நடைபெற்று இருக்கு. எந்த அடிப்படை வசதியுமே இல்லை. அங்க குப்பையா இருக்கட்டும், மின்சியமா இருக்கட்டும், எல்லாமே அங்க எதுவுமே நாசமா தான் இருக்காங்க. எதுவும் எந்த ஒரு உதவியுமே சரியா செய்யல. சோ நீங்க இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி, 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 நன்றி.
சார் எல்லாருமே சொன்னாங்க, எங்க வீட்டுல தண்ணி வரல, லிஃப்ட் ஒர்க் ஆகல, குப்பை இருக்கு, கெஞ்சா இருக்கு, போதை இருக்கு, எல்லாமே சொன்னாங்க. இது எல்லாமே கேபி பார்க்ல இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு மூணு ஏரியா இருக்கு. அதுல புளியாந்தோப்பு, எக்மூரு, அரும்பாக்கம், மூணு ஏரியாவும் உள்ள கொண்டு வந்து விட்டுருக்காங்க. யாரும் ஒருத்தர் அவங்க ஒருத்தருக்கு தெரியாது. அதுலயும் நாலுக்குன்னா தெரியும். அப்ப கேட்கலாம், பழகலாம். இன்னைக்கு இப்ப இருக்க ஆளுங்கிட்ட பேச முடியாது, பழக முடியாது. வெளியில ஆம்பளைங்க வெளியில போய் வேலைக்கு போயிட்டாங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க வீட்டுல தான் இருக்கணும், பொம்பளைங்க வீட்டுல தான் இருக்கணும். கதவு தாக்கம் போட்டு இருக்கணும் அவங்க வர வரைக்கும். எங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லைங்க. அதுதான் உண்மை.
உண்மையிலேயே கணேசன் வந்து அவங்க இட்லி கடை வியாபாரம் பண்ணிருப்பாங்க கேபி பார்க் வெளியில. அவங்க தூங்கி எந்திரிச்சு இட்லி கடைக்கு மேலே போய் நான் ரெடி பண்றேன்னு லிப்ட்ல இறங்கிருக்கிறார். அவர் இறங்கும் போது லிப்ட் நேரம் இருக்கு இல்லையா, அதுல பாதியில நின்று உடனே ஒரு ஸ்டூலை போட்டு செக்யூரிட்டி அந்த லிப்ட் ஆபரேட்டர் ஒரு டேபிள போட்டு நீங்க இறங்குங்க, கால் வரைக்கும் தான் தெரியுது, முட்டிக்கால் வரைக்கும் தான், பாதி உடம்பு மேல இருக்கு, பாதி மாடியில இருக்கு, இங்க தெரியறது கால் வரைக்கும் தெரியுது, கால் தெரியுது உட்கார்ந்து இப்படியே இறங்குங்க, இப்படியே இறங்குங்க அப்படின்னு இருக்காரு. இந்த லிப்ட் ஆபரேட்டர் என்ன பண்ணாரு, கையை பிடிச்சிருக்காரு, அவர் காலை வச்சு இறங்கும்போது அப்படியே உள்ளார விழுந்துட்டார். பாதி லிப்ட் இப்படியே இப்படியே உள்ளார விழுந்துட்டார். அந்த மாதிரி ஒரு மோசமான சூழல். பொதுவா லிப்ட் பொறுத்த வரைக்கும் அந்த பேட்டரி இருக்கும், அடுத்த ஃப்ளோர் நியரஸ்ட் எந்த ஃப்ளோரோ அதே சேம் இருக்கும். அந்த இறப்புகள் அதுக்கு பிறகு இவ்வளவு கூட அந்த சிக்கல்கள் இருக்கு. இன்னும் தட்டினா விழுந்துகிட்டு தான் இருக்கு. அது கடந்த வாரம் போயிருப்போம், ஒரு ரெண்டு நாள் மேல அப்ப போயிருக்கும் போது கூட நம்ம பார்த்துட்டு இன்னமும் ஒவ்வொரு பிளாக்குகள்ல அந்த நிலப்படி இருக்கு இல்லையா, நிலப்படி பெயிண்ட் இருக்கு, சுவர்கள்ல பெயிண்ட் அடிக்கும் போது அது உதிர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்கு, மேல இருக்க தாழ்வார போது பூச்சிகள் விழுந்துகிட்டே இருக்கு. இந்த சிக்கல்கள் இன்னமும் அங்க கேபி பார்க்ல தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இதற்கும் சரி பண்ணணும் அப்படின்றதான் கேட்கணும்.
இன்னும் அந்த பில்டிங் எல்லாம் அப்படிதான் இருக்குங்க. அது கண்ணகி நகரு பெரும்பாகம்லாம் வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் உழுவுது, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உழுவுதுன்னாங்க. நாங்க உள்ள போச்சலே அப்படிதான் இருந்துச்சு. கதவை தட்டினா விழும், அப்படியே சுவரை வந்து இப்படி தட்டினா விழும், சொரன்னா அப்படியே நகம் அப்படியே பதியும், அந்த மாதிரிதான் இருக்கு பில்டிங். அவங்க சொன்ன மாதிரி பதினஞ்சு மூட மண்ணு போட்டாங்க போல, அதனாலதான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் அது அது அந்த அந்த நியூஸ் வர்ற நேரம் அது ஒரு ஒரு வருஷம் அப்படியே வந்து பார்ப்பாங்க, அப்படியே பூசுவாங்க, பேட்ச் ஒர்க் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது இப்ப கொஞ்சம் அமர்ந்து போச்சு. அவங்க வந்து நினைச்சு விட்டுட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. எல்லாரும் வாயை அடைச்சிட்டாங்க, இனிமேல் பேச மாட்டாங்க அப்படின்னு விட்டாங்க. நீங்க தான் இதை வந்து மறுபடியும் அதை எடுத்து அங்க இருக்கிற மக்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ்
கணேசன் சாருக்கு இழப்புக்கு அரசு ஏதாவது செஞ்சிருக்கா என்ன?
அதாவது அது நான் அந்த நேரத்துல வந்து நான் அது பண்ணுறேன் இதை பண்ணுறேன், அரசாங்கத்துல இருக்க எல்லா இதுவும் நாங்க வாங்கி தரோம், எல்லாம் வந்தாங்க, அதிகாரிங்க வந்தாங்க, எல்லாரும் வந்து பேசினாங்க.
அதிகாரிகள்லாம் வந்தாங்க.
நாங்க அப்போ அந்த நேரத்துல துக்கத்துல இருந்த நேரத்துல என்ன பண்றது, நான் அவ்வளவு கொடூரமான சாவை பார்த்ததுக்கு பிறகு இவங்க செய்வாங்க இவங்க வைப்பாங்கன்னு நான் வச்சுக்கிட்டு இருக்க முடியாத, நடந்தது நடந்து போச்சுன்னு சொல்லி எடுத்தோம். எல்லாம் சொன்னாங்க. ஆனா இப்ப எதுவுமே பண்ணல. அதுதான் அவங்க இருக்கிறதுக்கான அந்த வீடை மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுவும் இன்னொருத்தருக்கு புடுங்கி கொடுத்துருக்காங்க அரசாங்கம். ஆஹ் மத்தபடி அவர் வாழ்வாதாரத்துக்கு எதுவும் இல்லை. அவங்க வாழ்வாதாரம் அவங்களுக்கு அதுதான் பொழப்பு வேற. அவரு அவரை வச்சுதான் பொழப்பு. அவர் தான் அந்த கடையான எல்லா பொருளும் ரெடி பண்றவரு. அவரே இல்ல. ஏன் அப்ப பாத்துட்டு போயிருந்தீங்க. அப்ப இப்ப ரொம்ப மோசமாயிட்டாங்க, உடம்பு சரியில்லாம அந்த வருத்தத்திலேயே. அரசாங்கம் எதுவுமே பண்ணலைங்க, பண்ணல.
அரசு இந்த கோரிக்கையை பரிசீலிக்கும் கண்டிப்பா தான் செய்யணும். நம்ம அது வரைக்கும் கேட்போம்.
நீங்க ம்.
நம்ம வீட்டுக்கு மட்டுமே இல்லை, நம்ம போல இருக்கிற எல்லா வீடுகளுக்கும் நிரந்தர தீர்வு நம்ம தொடர்ந்து கேள்வி.
எல்லாம் எங்களுக்கு நடந்தது நடக்காம பாத்துக்கணும், அவ்வளவுதான். நாங்க நடந்துச்சு, இழப்பாயி போச்சு. இன்னும் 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 ஆயிரத்தி ஐநூறு குடியிருப்புகள் இருக்கு. இன்னும் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராம பாக்குறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும்.